நாடு முழுக்க லோக்சபா தேர்தல் திருவிழா பிரம்மாண்டமாக தொடங்கியுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். நாடு முழுவதும் இருபத்தி ஓரு மாநிலங்களில் உள்ள நூற்று இரண்டு லோக்சபா தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக இன்று தேர்தல் நடந்தது. மொத்தமுள்ள ஐநூற்று முப்பத்தி நாலு லோக்சபா தொகுதிகளில் நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு முதற்கட்ட தேர்தல் நடந்தது. லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தி மூன்று புள்ளி இருபது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. எண்பது சதவீதம் வரை வரும் வாக்குகள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வாக்குப்பதிவு சரிந்துள்ளது. காலையிலேயே பதினோரு மணிக்கு பல இடங்களில் முப்பது சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளன. கூடவே மாலை வரை அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் வரை மட்டுமே வாக்குகள் சராசரியாக பதிவாகியுள்ளது. வேலூரில் அறுபத்தைந்து புள்ளி பன்னெண்டு சதவீதமும், விழுப்புரத்தில் அறுபத்தி நான்கு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதமும், கிருஷ்ணகிரியில் அறுபத்தி நாலு புள்ளி அறுபத்தைந்து சதவீதமும், ஈரோட்டில் அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமும், திண்டுக்கல்லில் அறுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமும், நாகப்பட்டினத்தில் அறுபத்தி நாலு புள்ளி இருபத்தி ஓரு சதவீதமும், கடலூரில் அறுபத்தி நான்கு புள்ளி பத்து சதவீதம் வாக்குகளும் பதிவாகியுள்ளன. அதேபோல் நீலகிரியில் அறுபத்தி மூன்று புள்ளி எண்பத்தெட்டு சதவீதமும், விருதுநகரில் அறுபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஐந்து சதவீதமும், மயிலாடுதுறையில் அறுபத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமும், பொள்ளாச்சியில் அறுபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி மூன்று சதவீதமும், தேனியில் அறுபத்தி மூன்று புள்ளி நாற்பத்தோரு சதவீதமும், தென்காசியில் அறுபத்தி மூன்று புள்ளி பத்து சதவீதம் வாக்குகளும் பதிவாகியுள்ளன. அதேபோல் சிதம்பரத்தில் அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி நான்கு சதவீதமும், பெரம்பலூரில் அறுபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதமும், திருவண்ணாமலையில் அறுபத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தோரு சதவீதமும், சேலத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஆறு சதவீதமும், அரக்கோணத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஓரு வாக்குகளும் பதிவாகியுள்ளன. அதேபோல் தென் சென்னையில் ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதமும், மத்திய சென்னையில் ஐம்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமும், வட சென்னையில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி பதினாறு சதவீதமும், திருவள்ளூரில் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பது சதவீதம் வாக்குகளும் பதிவாகியுள்ளன. காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை அறுபத்தி ஓரு புள்ளி எழுபத்தி நாலு சதவீதமும், தருமபுரியில் அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி இரண்டு சதவீதமும், நாமக்கல்லில் அறுபத்தி ஏழு புள்ளி முப்பத்தேழு சதவீதமும், ஆரணியில் அறுபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமும், கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி மூணு சதவீதமும், கரூரில் அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஓரு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. கோயம்புத்தூரில் அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமும், திருப்பூரில் அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீதமும், நெல்லையில் அறுபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதமும், மதுரையில் அறுபது சதவீதமும், ஸ்ரீபெரும்புதூரில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் வாக்குப்பதிவுகள் நடந்துள்ளன.
தூத்துக்குடியை பொறுத்தவரை அறுபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதமும், ராமநாதபுரத்தில் அறுபத்தி மூன்று புள்ளி ரெண்டு சதவீதமும், தஞ்சாவூரில் அறுபத்தி மூன்று சதவீதமும், கன்னியாகுமரியில் அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமும், சிவகங்கையில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதமும், திருச்சியில் அறுபத்தி ரெண்டு புள்ளி முப்பது சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் தமிழ்நாட்டில் இன்று வாக்குப்பதிவு மந்தமாக நடப்பதற்கு பின்வரும் ஐந்து காரணங்கள் சொல்லப்படுகின்றன. கடுமையான வெயிலின் காரணமாக பிற்பகலில் மக்கள் பலரும் வாக்களிக்க வரவே இல்லை என பலரும் குற்றம் சாட்டுகின்றனர். அதேபோல் விடுமுறை பிளஸ் மே மாத விடுமுறை என்பதால் பலரும் குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்று விட்டனர், தேர்தலில் ஆர்வம் காட்டவில்லை எனவும் கூறுகின்றனர். தமிழ்நாடு ஏனோ இந்த முறை லோக்சபா தேர்தல் என்பதால் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை, தேர்தல் பிரச்சாரமே மந்தமாகத்தான் இருந்தது என்றும் குறிப்பிடுகின்றனர். தேர்தல் ஆணையம் இன்னும் விழிப்புணர்வு பணிகளில் அதிகம் ஈடுபட்டிருக்கலாம். பல இடங்களில் திமுக, அதிமுக தவிர மற்ற கட்சிகள் பெரிதாக பூத் கமிட்டி போட்டு மாற்று கட்சியினரை வாக்களிக்க ஊக்குவிக்கலை என்றும் கூறுகின்றனர். இந்நிலையில் முதல் தலைமுறை வாக்காளர்கள் பலரும் இந்த தேர்தலில் வாக்களிக்காமல் இருந்த நிலையை நாம் கவனிக்க முடிந்தது.